லாபம் ஈட்டும் நிறுவனமாக கல்வியை கருதக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. சென்னை கேளம்பாக்கம் தனியார் பல்கலைக்கழகத்தில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதை எதிர்த்து மாணவர்கள் தொடர்ந்த வழக்கில் அனைத்து நிகர்நிலை பல்கலைக்கழகங்களும் கட்டண நிர்ணய குழு நிர்ணயித்த கட்டணத்தை மட்டுமே வசூலிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது நீதிமன்றம். தமிழக அரசு, பல்கலைக்கழக மானிய குழு, அதேபோல தேசிய மருத்துவ ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.